நடிகை ராதிகா அவங்க இப்போ அவங்களுக்கு காலில் அறுவை சிகிச்சை முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நள்ளிரவில் தூங்காமல் செய்த வேலையை பார்த்துட்டு கணவர் சரத்குமார் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காரு. அதோட விவரத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் 80s 90s காலகட்டத்தில் வந்து இப்போ வரைக்கும் ஒரு பிரபலமான நடிகையாக வலம் வரக்கூடியவங்க தான் ராதிகா. கிழக்கே போகும் ரயில் அப்படிங்கிற படம் மூலயமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமான அவங்க எக்கச்சக்கமான டாப் ஹீரோஸ் கூட படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. சித்தி, அண்ணாமலைன்னு சொல்லி பல சீரியல் நடித்து தமிழ் ஆடியன்ஸ் கிட்ட ஒரு மிகப்பெரிய வரவேற்பு வாங்கினாங்க. அப்படிப்பட்ட ராதிகா இப்போ படங்களில் குணச்சித்திர வேடங்கள்லையும் அம்மா கதாபாத்திரம் நடித்து வந்துட்டு இருக்காங்கல்ல. அந்த வகையில் கடந்த 2-3 மாத காலமாகவே அவங்க 2-3 படத்தில் கமிட் ஆகி கொஞ்சம் கூட ரெஸ்டே இல்லாமல் பயங்கரமாக எல்லா படத்துக்கான வேலையும் பார்த்துருக்காங்க. அப்போ அவங்களோட முழங்காலில் வலி ஏற்பட்டிருக்குது. அதுவும் குறிப்பாக இவங்களோட உடல் எடை கொஞ்சம் கூடுனதால காலில் வலி ஏற்பட்டதாகவும் அதுக்கான சிகிச்சை எவ்வளோ எடுத்துக்கிட்டு வலி நிவாரணம் எடுத்தும் காலில் வந்து பேண்டு ஸ்ட்ரிப்லாம் போட்டுமே கூட அவங்களுக்கு எந்த விதமான உதவியும் கொடுக்கலையாம். அதுக்கப்புறம் போய் டாக்டர்ஸை பார்க்கும்போது கட்டாயம் அறுவை சிகிச்சை செஞ்சே ஆகணுங்கிற மாதிரி டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு முழங்காலில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருக்கு. சிகிச்சை நேரத்தில் தன்னோட கணவர் சரத்குமார் தான் கூட இருந்திருக்கார் அப்படிங்கிறத ஒரு எமோஷனலான போஸ்ட் மூலயமா ராதிகா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில் அறுவை சிகிச்சையெல்லாம் முடிஞ்சு மகளிர் தினத்தன்னைக்கு தான் அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நள்ளிரவில் ராதிகா அவங்க தூங்குறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்களாம். அதுலேயும் சரியா அவங்களுக்கு தூக்கம் அப்படிங்கிறத வர்றதே கிடையாது. காலை சரியாக நீட்ட முடியல, காலை மடக்கியும் தூங்க முடியல, ஒரு கம்ஃபர்டபுளான தூக்கம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இல்லாமல் போயிருக்கு. அப்பப்போ சில நேரங்களில் அவங்களுக்கு காலில் லேசான வலிகளும் ஏற்படுதான். டாக்டர்ஸ் கிட்ட இதை பற்றி கேட்கும்போது இது வந்து சர்ஜரிக்கு அப்புறமா வரக்கூடிய போஸ்ட் சிம்டம்ஸ் தான், ஒரு வாரத்துக்கு அப்படி தான் இருக்கும், அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் லைஃபுக்கு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ராதிகா அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. கடந்த ஒரு 2-3 நாட்களாகவே ராதிகா அவங்க இரவு நேரங்களை தூங்காமல் கண் விழித்து எந்திரிச்சு நடக்கவும் முடியாமல் எந்திரிச்சு உட்காரவும் முடியாமல் பெட்டில் தூக்கமும் வராமல் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு சரத்குமார் அவர்கள் ரொம்ப எமோஷனலாக ஃபீல் பண்ணியிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க Thalapathy Vijay அவர்களோட பூவே உனக்காக திரைப்படத்தில் ஹீரோயின் நடிச்சவங்க நடிகை சங்கீதா. இவங்க இப்போ பல வருடத்துக்கு அப்புறமா மறுபடியும் தமிழ் சினிமாவில் என்ட்ரி கொடுக்க போகிறாங்களாம். விஜய் அவரோட சினிமா கரியரில் ஒரு முக்கியமான படம், ஒரு திருப்புமுனையான படம் தான் பூவே உனக்காக. அந்த படத்தில் விஜய்க்கு ஜோடி நடித்தவங்க தான் நடிகை சங்கீதா. அந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் சரவணன் அப்படிங்கிறவரை சங்கீதா லவ் பண்ணி திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறமா ஒரு சில படங்களில் இவங்க வந்து நடிச்சிருந்தாலும் பெருசாக வந்து கவனம் செலுத்தலை. கிட்டத்தட்ட பல வருடங்கள், அதாவது 25 வருடங்கள் வந்து இவங்க தமிழ் சினிமாவுக்கு கேப் போட்டுட்டாங்களாம். இப்போ மறுபடியும் 25 வருஷத்துக்கு அப்புறமா அவங்க தமிழ் சினிமாவில் ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அஃபிஷியல் நியூஸ் வெளி வந்திருக்குது. அதாவது பரத் அவர்களோட காளிதாஸ் படத்தோட பார்ட் 2 வந்து தயாராகிட்டு இருக்கு. அந்த படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிகை சங்கீதா அவங்க நடிக்கிறாங்களாம். அது சம்மந்தமான அஃபிஷியல் போஸ்டர் வெளியாகிருக்கு. அந்த போஸ்டரில் சங்கீதா அவங்க இருக்கிற மாதிரியும் அந்த போஸ்டரை பார்க்க முடியுது.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.